Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வட்டி ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பென்சிங் பண்ணியிருக்கிறாங்க சுற்றியுமுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க இந்த ஒன்றரை ஏக்கர் இல்லைங்க. நல்லா தண்ணிங்க பாருங்கள், போர் ஓட்டிக்கிறாங்க பாருங்க. பைப் போட்டு மூடிக்கிறாங்க, கேஸ்டிங் பைப் போட்டுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஒன்றரை ஏக்கருங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க, ரீசேல் பண்ணுறாங்க. ஆனால் பக்கத்தில் சுற்றியும் பாருங்கள், இந்த எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பின்னாடி பாருங்க ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு லேண்டு தள்ளினா இந்த மெயின் ரோடு வந்துருங்க. ஆனால் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. கிழக்கு பார்த்துருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலும் பக்கத்துலேயே போகுதுங்க. நல்லா செழிப்பான ஏரியா தானுங்க. சுற்றியும் பாருங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமிக்கு வரக்கு வந்து முப்பது அடி ரோடு இருக்குதுங்க. டாக்குமெண்ட்லேயே வந்துருக்கு. உங்களுக்கு முப்பது அடி ரோடு இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ஃபென்சிங் ஓட்டாங்க கூட ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுங்க. அவங்க ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. ஊரும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு ஒரு இரநூறு அடி கிடைக்குங்க. நல்லா சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வேணாலும் வச்சுக்கலாங்க, அந்த மாதிரி இடங்க. ஃபென்சிங் போட்டு கேட்டே போட்டு உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இது வந்து முப்பது அடி ரோடுங்க. லேண்டுக்கு வரைக்கும் முப்பது அடி ரோடு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலும் பக்கத்துலேயே போகுதுங்க. பாருங்க, இது பிஏபி வாய்க்காலுங்க, அதுவும் பக்கத்துலேயே போகுதுங்க. ஏரியா பாருங்க, சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை ஏக்கர் சேர்ந்துங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.